ஒரு மரத்துக்காய் வேண்டாம், ஒரு மரத்துக்காய், ஒரு மரத்துக்காய் பெருசாக இருக்குது. ஒரு மரத்துக்காய் சரி சரி கேட்டால் இப்படி காசு வந்துடுறோம். உச்சா உச்சு விட்டா கூட தெரியும். மேலே ஒரு மற்றவரை வாங்கிக்கலாம்.
இப்போ காய் காய்
இது மாதிரி இருந்தால் கூட காய் பரவாயில்ல. லோன் நான் போடணும். ஆ சொல்லிட்டேன். அந்த ஒரு
என் வீட்டுக்கு அரிசி போட்டு
அதுக்கு காஞ்சி போய் காஞ்சி தான் அதுக்கு போடணும்.
அரிசி போட்டு என் குட்டை வாங்கி
அந்த கயிறு எட்டு போட்டு பார்க்குறேன். இல்லை வாங்கிட்டு சொல்கிறேன், போடுவேன்.
வாங்கிட்டு அப்புறம் நான் போயிட்டு நான் போயிட்டு வந்து போடுறேன்.
தெரியவே இல்லை.
இந்த கவர் இருந்ததுன்னா கூட இந்த வேணும்னா நான் ஒரு ரெண்டு கப்பரம் போட்டு கூட போட்டு கொடுத்துருப்போம். திங்கக்கிழமை வந்துடுவேன்.
ஓம் சக்தி மங்கள பிரத்யங்கராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, பிரத்யங்கராதேவிக்கும் காலபைரவருக்கும் நேற்று பூஜைகள் செஞ்சோம். தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு வேள்விகள் செஞ்சு எல்லாவித அபிஷேகங்கள் செய்து அன்னதானம் வர பக்தர்களுக்கு கொடுத்தோம். இந்த அஷ்டமி நாளில் பிரத்யங்கராதேவிக்கு கால பைரவருக்கு சிறப்பான யாகங்கள் செய்து பாலால் அபிஷேகங்கள் அனைத்து அபிஷேகம் செய்து உப்பிலா வடை, உப்பு போடாமல் வடை செஞ்சு அதை தேன் குழப்பி தேனில் ஊற வச்சு அதை வேள்வியில் போட்டால் சிறப்பு. அதே மாதிரி பைரவருக்கு பார்த்திங்கன்னா வடையை மாலையாக கோத்து போட்டால் எல்லா வித நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதே போல் எலுமிச்சம்பழம் மாலை கோத்து மாலையாக போட்டு எலுமிச்சம்பழத்தை கோத்து அம்பாளுக்கு 25 பழம், 11 பழம், 51 பழம், நமக்கு எப்படி சூழ்நிலை இருக்கோ அதை கோத்து மாலையாக போட்டு தேய்பிறை அஷ்டமியில் அம்மா வழிபட்டால் நம்ம நினச்ச காரியம் சித்தியாகும். இதெல்லாம் பரிகாரங்கள் சொல்லுவாங்க, ஜாதக பரிகாரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு பூஜை நடக்கும். தேய்பிறை அஷ்டமியில் பூஜைகள், அமாவாசைக்கு பூஜைகள், பௌர்ணமிக்கு பூஜை எல்லாமே இந்த இடத்துல நடக்கும். அன்னதானங்கள் சிறப்பாக போடுவோம். அருள்வாக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம் கிடையாது. இறைவனுக்கு நம்ம வந்து தொண்டுகள் செய்யணும். இறைவனுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து ஒழுங்காக செய்யணும். அந்த வர அம்மாவுடைய அருள் சொல்கிற அந்த காணிக்கை வச்சு தான் சிறப்பான அலங்காரங்கள் அம்மாவிற்கு, அபிஷேக பொருள்கள். இப்போ எல்லாருமே வராங்க. இன்றைக்கி 50 பேர் 100 பேர் இன்றைக்கி பூஜைக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பால் வாங்கி தர முடியுமா, தயிர் வாங்கி தர முடியுமான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் அபிஷேக பொருள் வாங்காத தரிசனம் மட்டும் வருவாங்க. அதனால் இந்த ஆலயம் என்பது வந்து ஒருத்தர் எதிர்பார்த்து இல்லை, ஒருத்தர் வருவாங்க வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி பார்க்கக்கூடாது. அந்த ஆலயத்தில் உள்ள நிர்வாகம் பண்ணுற பூசாரி இல்லை கோயில் உள்ள அவங்க வந்து என்ன பண்ணணும், இப்போ நான் இப்போ கோயில் நிர்வாகம் நம்ம தான் பண்ணுறேன், பூசாரி நான் தான் இருக்கிறேன், அருள்வாக்கும் நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேள்வி பூஜை நான் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், அம்மாவுக்கு சிறப்பான அலங்காரம் நான் தான் பண்ணுறேன். ஏன் இத்தனை நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் என்பது ஆடம்பரம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் என்பது ஆடம்பரம் அல்ல. ஏற்கனவே வீடியோவில் பேசியிருக்கிறேன். இன்றைக்கி 10 ரூபா பையன் 10 ரூபா கஷ்டப்பட்டு அவங்க வந்து தட்சணை போடுறாங்க. இப்போ நம்ம அருள்வாக்கு சொல்கிறோம். அருள்வாக்கு காணிக்கு பார்த்தீங்கன்னா 1000 2000 நான் வாங்குறதில்ல. இல்லாத ஏழைங்களுக்கு நான் வந்து இலவசமாக அருள்வாக்கு பார்க்குறேன். இருக்கவங்ககிட்ட இன்றைக்கி 200 ரூபா தட்சணை வாங்குறோம். எதுக்காக வாங்குறோன்னா அதுவும் கூட என்ன பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு பூ, பழங்கள், அபிஷேக பொருட்கள்லாம் இன்றைக்கி எல்லாம் வாங்கி ஆகணும். அதனால் அது வந்து நமக்கு வந்து குருதட்சணை வச்சு அதை காணிக்கை வச்சு கேளுன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி அம்பாளுக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள் ஆகிட்டு இருக்கும். அதனால் இந்த பூஜைகள் அன்னதானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற தட்சணை அதை வச்சு நான் 400 பேர்த்துக்கு 300 பேர்த்துக்கு அன்னதானங்களுக்கு நடக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மாதிரியும் நினைக்கக்கூடாது. எல்லாம் ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் நினைக்காதீங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்களாம் தவறாங்களா இருப்பாங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்க பணம் அதிகமாக கேட்பாங்க. அது சில பேர் கேட்பாங்க, பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற ஒரு ரூபா இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு பாலுக்கும் தயிருக்கும் பார்த்திங்கன்னா நெய், எண்ணெய்கள், வஸ்திரங்கள், இந்த மாதிரிலாம் பொருளாக வாங்கி தான் நாங்கள் வந்து பண்ணிட்டுருக்குறோம். அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஏன் சம்பளத்தை கூட அதிகம் ஆள் வைக்க மாட்டேன் பாருங்க. ஏன் அப்படின்னா வளர்ச்சி ஆகணும். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமெண்ட் எடுக்கணும், மணல் வாங்கணும், எல்லாம் வாங்கி இந்த கோயில் நிர்வாகம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். கோயில் வந்து ட்ரஸ்ட் ஆக்கிட்டேன். ட்ரஸ்ட் ஆக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேவா அறக்கட்டளை, மங்கள பிரத்திங்கரா தேவி சேவா அறக்கட்டளைன்னு ஆக்கிட்டேன். அந்த சேவா அறக்கட்டளை வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி IT file பண்ணி செய்து முறைப்படி செஞ்சுருக்கிறேன். எதுக்காக அது பண்ணிங்கன்னா நம்ம கொஞ்சம் கோயில் கொஞ்சம் டெவலப் ஆகணும், வளர்ச்சி ஆகி நம்ம வந்து தங்குற விடுதி கட்டணும், மக்களுக்கு சேவைகள் செய்யணும், அன்னதானங்கள் நிறையா போடணும், வரவங்களுக்கு பசிங்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஒரு இடம் வந்தால் பசின்னு சொல்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும். அப்போ நம்ம வந்து அந்த அளவிற்கு வந்து செல்வாக்கு வருகின்ற பக்தர்கள் வருமானம் கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் நம்ம சாப்பாடு போடுறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம வந்து இந்த ஆலயத்தை பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நான் சம்பளம் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், ஒரு கோயில் கட்ட முடியாது. தனிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்து கோயில் கட்ட முடியாது. நான் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, நான் யார்கிட்டையும் போயும் நான் கோயில் கட்டுறேன் ஊராக போய் வீடு வீடாக போய் காசு நான் கேட்க மாட்டேன். அது என்கிட்ட ஒரு பழக்கம். ஏன்னா நம்ம அம்பாள் வந்து அம்பாளுக்கு தெரியும். ஏன்னா அவளுடைய ஆலயத்தை அவள் பெருக்கிறதுக்கு அவளுக்கு தெரியும். இன்றைக்கி வருவாங்க, ஒரு கோயிலுக்கு வராங்க, மனசுக்கு நிம்மதிக்காக வராங்க, ஒரு அமைதிக்காக வராங்க. அவங்க சில இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஆலயத்தெலாம் போயிட்டா பூசாரிகளாக இருக்கட்டும், இது யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை, வீடியோவில் நினச்சிக்கோங்க, குறை சொல்ல விரும்பலை. சில பண்ணுற பூசாரிங்க பண்ணுற தப்புக்கு, அருளா சொல்கிறவங்க தப்புக்கு எல்லாரும் வந்து கெட்டவங்க கிடையாது. நான் சொல்கிறவங்கள போன இடத்துல நான் பார்க்குறேன். என்ன பண்ண, காசு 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 எதுக்கு தான் காசு. ஒரு நம்ம ஒரு மாலை வாங்கிட்டு போகிறோம், அந்த மாலை வாங்கி அம்பாளுக்கு போடுறேன்னா கூட அதுக்கு ஒரு 50 ரூபா கொடு, அப்போ தான் போடுவேன். பூசாரிங்க சொல்கிறாங்க, நான் ஒரு பூசாரி தான், கிராம பூசாரி சங்கத்தில் நானும் இருக்கேன், ஒரு பூசாரியாக சங்கத்தில் நான் தான் இருக்கேன். இருந்தாலும் அந்த ஒரு மாலை அம்பாளுக்கு வாங்கிட்டு மாலை ஒரு 50 ரூபா தான். அந்த 50 ரூபா மாலை போடுறதுக்கு 50 ரூபா தரணுமா, அப்போ தான் மாலை உள்ளே போய் போடுவாங்களாம். அப்புறம் ஆடு வெட்டினாலும் கோழி வெட்டினாலும் அவங்க ஒரு கஷ்டத்துக்கு 100 மக்களை கூட்டு வந்து ஒரு தீர்த்தம் வாங்கிட்டு போய் வெட்டலாம்னு நினைப்பாங்க. அது நம்ம கோயிலில் உயிர் பலி கிடையாது, மற்ற கோயிலில் நான் பார்க்குறேன். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆடு வெட்டினா 1000 ரூபா கொடு, கோழி எடுத்தால் 500 ரூபா கொடு.
அது மாதிரி தலையை கொடு, இப்படியெல்லாம் வந்து காசாக பிளக்குது. அப்போ ஏழைங்க ஒரு கோயிலுக்கு நேர்த்திக்கடன் பண்ணி சொந்த பந்தெல்லாம் விட்டு கடன் வாங்கிட்டு போகிறான், போய் செய்கிறான் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த பூசாரிங்க பண்ணுற அராஜகம் பயங்கரமாக இருக்குதுமா, பூசாரிங்க காசு காசு காசுன்னு தட்டு தூக்கிட்டு அலையிறாங்க, எதுக்கெடுத்தாலும் காசு எதுக்கெடுத்தாலும் காசு அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரன் தான் வெளியே வந்து அவன் யாரும் இல்லாத பிச்சைக்காரன் அப்பா அம்மா அனாதை கூட்டு வந்து அவன் வாசலில் உட்காந்து 10க்கு 5க்கும் கஷ்டப்படுறான். ஆனால் ஆழத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு நிறைய பேர் நம்ம கோயில் பூசாரி வர பக்தர்கள் வந்து அமைதியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி நல்லா ஆசி சொல்லி அவங்க பிரியப்படுறத தட்டில் போடுற தரிசனம் நம்ம வாங்கிக்கணும். இல்லை ஒரு கட்டிலக்காரங்க அபிஷேகம் பண்ணுறாங்களா அண்ணா பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு காணி கேட்கலாம், நல்லது. ஆனால் அவன் தட்டு காசு போடு தட்டு காசு போடு தட்டு காசு கையேந்தி வெளியில் இருக்க பிச்சைக்கார மாதிரி நம்ம எதுக்கு கேட்கணும்? பூசாரிங்களுக்கு என்ன மதிப்பு இருக்குது சொல்லி பார்க்கலாம். நம்ம அம்மா விட்டு அபிஷேகம் பண்ணுறோம், அம்மா விட்டு பூஜை பண்ணுறோம், கொடுத்துச்சுன்னா வரவங்களுக்கு வைக்க தெரியும். அவங்க வந்து மனசார இருந்தாங்க 10 ரூபா போடுறேன், இந்த 5 ரூபா போடுறேன்னு போட்டால் சந்தோஷமாக வாங்கிக்கணும். 100 ரூபா போடுங்க, 100 ரூபா போடுங்க, 500 ரூபா போடுங்க, 1000 ரூபா போடுவாங்கன்னா அவங்க சூழ்நிலை அவங்க ஜோப்பில் காசு இருக்குமா இருக்காதா, எந்த நிலைமையில வந்திருப்பாங்க. 10 பேர் முன்னால் கேட்குறாங்க அந்த காசு போடு போடுன்னு. அப்போ அவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கிட்டே கௌரவத்துக்கே, நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், உண்மையாக போடுறதெல்லாம் கிடையாது தட்டில், கௌரவத்துக்கோசமே என்ன பண்ணுறது, 10 பேர் பொம்பளை இருக்கிறாங்க, ஆம்பளை இருக்கிறாங்க, பல கோயிலில் 100 பேர் இருக்கிறாங்க. அங்கே வந்து பூசாரி வந்து 100 ரூபா போடுங்க ஐயா தட்டில் அப்படின்னா கௌரவம் போட்டு தானே ஆகணும் அப்படின்ட்டு இருக்குதா இல்லையா வாங்கி எடுத்து போட்டுறாங்க. அது மாதிரி காசுங்கிறது வந்து தட்சணங்கிறது வந்து அவங்களா போடணும், நம்ம வந்து பணத்தை பறிக்கக்கூடாது. அது மாதிரி எனக்கெல்லாம் சில விஷயங்கள் வந்து நான் ஒரு பூசாரி தான், நான் ஒரு கோயிலை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணாக இருந்து நிர்வாகம் பண்ணுறேன். சில தவறுகள் வந்து தயவுசெய்து செய்யாதீங்க. இது மாதிரிலாம் வெளியில் வந்து நான் போகலாம், ஒரு கோயிலுக்கெல்லாம் போகலாம் என் காதில் படுது. இந்த வார்த்தைலாம் கேட்கல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கோயில் மரத்தில் கூட வச்சு கும்பிடு, அம்மா வந்து ஏன்னு கேட்க மாட்டான். செங்கல் வாங்கணும், மணல் வாங்கணும், கல் வாங்கணும், அட்டை வாங்கணும். பொழுதுக்கு போகிறவங்ககிட்ட அதையே கேட்டால் சில பேர் தரவங்க தருவாங்க, காசு தரவங்க தருவாங்க. இல்லாதவங்க எங்கே போவாங்க? நிம்மதிக்காக கோயிலுக்கு வராங்க, நிம்மதிக்காக தான் கோயிலுக்கு வராங்க. நடந்துங்க, வேண்டுங்க, நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, நடக்கட்டும். அப்புறம் வந்து அம்மாவுக்கு செய்யுங்கன்னு சொல்லி பணிவாக கேளுங்க, தனிப்பட்ட முறையில் கேளுங்க. 10 பேர் இருக்குமே கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயங்கள். அவங்களுக்கு ஒரு பகிரமாக கேட்கக்குள்ள இருக்குதா இல்லையோ, ஜோப்பில் இருக்குதா இல்லையோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுது இல்லையா? அதனால் பிரியப்பட்ட காணிக்கை அவங்க தட்டில் போகிறத வாங்குங்க. அது மாதிரி கோயிலுங்கிறது ஆலயத்தில் வந்து நம்ம செய்கின்ற பூஜைகள், அருள்வாக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தில் ஏன் நான் இன்றைக்கி பார்த்து அதிகம் வந்து ஒருத்தருக்கும் வச்சா இன்றைக்கி 10,000 இல்லாத ஒரு பூஜைக்கெல்லாம் ஆள் வைக்க முடியாது, 5,000 இல்லாத வைக்க முடியாது. ஏன்னா இது இருந்தால் அம்பாளோட தொண்டோட நமக்கு என்ன வேலை? அம்மாவுக்கு தொண்டு செய்கிறோம், அதிகாலையில் எழுந்துச்சு தொண்டு செய்கிறோம்.
மற்ற நேரத்தில் அருள்வாக்கு சொல்கிறோம். எல்லாத்துக்கும் ஆளை போட்டு சமம் கொடுத்துட்டு வந்தால் வர வருமானம் தட்டில் வர வருமானமும் கொடுக்குற ஒரு நன்கொடையும் எப்படி சிமெண்ட் வாங்க முடியும், கல் வாங்க முடியும், இந்த கோயிலை எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? அதனால நான் வந்து யார்கிட்டையும் வந்து காசு நான் கேட்கவும் மாட்டேன். என்னால் முடிஞ்ச என்னோட உடம்பு ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அம்பாள் நான் கேட்குற ஒரே விஷயம், என் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சிரு, உனக்கு காலம்புற நான் அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், உனக்கு வேள்வி பூஜைகள் பண்ணணும், அதுக்கு என் உடம்புல ஆரோக்கியம் மட்டும் இல்லை மன தைரியத்தை கொடு, தெளிவு கொடு, உற்சாகத்தை கொடுக்கணும். ஏன்னா நம்மளே குழம்பிருந்தால் நம்ம எப்படி செய்ய முடியும்? நம்ம உடம்பே ஆரோக்கியம் கெட்டு போயிடுச்சுன்னா, ஆரோக்கியமே இல்லைன்னா எப்படி வேலை செய்ய முடியும்? அதனால் முதல்ல நம்மளுக்கு அம்பாள் வந்து நல்லா செய்யணும். என்றைக்குமே சொல்லுவேன், முதல்ல அருள்வாக்கு சொல்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு கோயில் நிர்வாகம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் மற்றவங்களுக்கு நம்ம அருள்வாக்கு சொல்கிறதுக்கு தகுதியானவங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து நல்லா வச்சுக்கிறா, குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். அம்பாள் வந்து நல்லா வச்சுக்கனால தான் நான் காலைல அதிகாலை எழுந்திரிச்சு ஒரு 3 மணிக்கு எழுந்திருப்பேன். 2:30க்கு எழுந்திரிச்சு 3 மணிக்கெல்லாம் 3:30க்கெல்லாம் வந்துடுவேன் ஆலயத்துக்கு. வந்து தினமும் அம்மாவுக்கு நான் அபிஷேகம் பண்ணுறேன், அலங்காரம் பண்ணுறேன். 6 மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சிடும். அது மாதிரி பொங்கல் வச்சு அம்மாவுக்கு படைக்கிறேன் நான். ஏன்னா இது வந்து என்னென்னா, தூக்கங்கிறது வந்து ஒரு விஷயம் இருந்தாலும் மனசில் ஒரு ஆசை, இறைவனுக்கு செய்கிற ஆசை இருந்துச்சுன்னு வச்சுங்க, தூக்கம்லாம் விட்டுரும், தூக்கம்லாம் போயிடும். ஏன்னா நம்ம வந்து அம்மாவுக்கு மார்கழி மாதம் 30 சூரியன் உதயத்துக்கு முன்னே பூஜை பண்ணணும், அதிகாலையில் பூஜை பண்ணணும்னு சொல்லி பார்க்கக்குள்ள நான் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அம்பாளுக்கெல்லாம் பூஜை பண்ணுவேன். விநாயகர் வச்சுருக்கிறேன், விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவேன், வீட்லேயும் பண்ணுவேன். 2:30 மணிக்கு எழுந்திருப்பேன் டெய்லியும். 2:30 மணிக்கு எழுந்திரிச்சு தான் நான் பூஜை பண்ணுறோம். அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, முடியலன்னு சொல்லி ஒரு நாள் படுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தில் இறைவன் தொட்டாச்சு, அது வந்து பூஜையை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். அதனால் சில பேர் வந்து சோம்பேறியாக இருக்கிறாங்க. சோம்பேறியாக இருந்துக்கிட்டு அடுத்தவங்களை வேலை வாங்கிக்கிட்டு அடுத்தவங்க பணத்தை பறிச்சுக்கிட்டு அருள்வாக்கு சொல்லியோ இல்லை ஒரு கோயிலை நிர்வாகம் பண்ணி எப்படி அது நல்லா இருக்க முடியும் சொல்லி பார்க்கலாம். அம்மா நல்லா வச்சுருப்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வந்து எனக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், நான் உழைக்கிறேன். எந்த ஒரு உடம்புலையும் ப்ரெஷர் இருக்குது, சக்கரை இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து இயற்கையாக வர வியாதி, எல்லாத்துக்குமே இயற்கையாக வர வியாதி. அது வந்து எல்லா உழைக்கிறவனுக்கு உழைக்காதவங்களுக்கு எல்லாத்துக்குமே தான் வருது இந்த வியாதி. யாரையும் பணக்காரங்க இல்லாதவங்க சொல்லலாம் வரதில்லை. இருந்தாலும் நம்ம வந்து எக்ஸசைஸ் மாதிரி நம்ம டெய்லியும் உடற்பயிற்சி மாதிரி நம்மளே ஒரு நிறைய வேலைகள் செய்யணும். அவங்கவுங்களால முடிஞ்ச வேலைகள், வேலைக்கு ஆட்கள் வைக்காத நம்ம வேலை நம்ம செஞ்சால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து அம்மாவை வச்சு நம்ம ஏமாத்துறதோ, ஒரு தெய்வ விக்கிரத்தை தெய்வம் என்ன வந்து பேச போகுதா, அது கல் தானே அப்படின்னு நினச்சிட்டு தான் நீங்கள் எல்லாம் பணம் கேட்கணும்னு நினைக்கிறேன். வரவங்களும் நம்பிக்கையாக வராங்க, ஐயோ சாமி அப்படி அப்படின்னு பயப்பத்தே வராங்க. ஆனால் சாமி சொல்கிறவங்களுக்கு பயபக்தி இல்லை, உண்டா இல்லையா? சாமி சொல்கிறவங்களுக்கு பயபக்தி இருக்கணுமா இல்லையா? ஐயோ சாமி உருவாட்டமா அவன் சத்தியானவளாச்சே, நம்ம பொய் சொல்லி காசு கேட்குறோமே, பொய் சொல்லி நம்ம பண்ணுறோமே, நம்ம தண்டிக்காதா, நம்ம குடும்பத்தை தண்டிக்காதான்னு யார் நினைக்கிறாங்க? மனசாட்சி இருக்குதா? அதெல்லாம் இங்கே இருக்கிறதே இல்லை. இன்றைக்கி வாக்குங்கிறது பார்த்தீங்கன்னா கேவலமாக போயிடுச்சு.
பணம் உள்ளவன் தான் அல்வா கேட்கணும், பணம் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? 2000 வேணும் 5000 வேணும் அல்வா கேட்கணும்னா 2000 கொடுத்தா தான் போகணும்னா அவன் சாப்பாடு கொள்ள இல்லாத நடுத்தரவாதிகளாம் எப்படி அல்வா கேட்பாங்க? ஒரு கோயிலுக்கு போவாங்க, எப்படி சாமி தரிசனம் பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் தயவுசெய்து இறை வழிபாடு வந்து பொதுவு, எல்லாத்துக்கும் சொல்லணும், எல்லாத்துக்கும் அல்வாக்கு அம்பாள்னு சொல்லணும், எல்லாத்துக்கும் நன்மை செய்யணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ மூலிமா இந்த அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் நான் வந்து உங்களுக்குலாம் சொல்ல விரும்புகிறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து எந்த ஒரு வகையிலையும் அந்த ஒரு ஆன்மீகத்தை வச்சு அதை வியாபாரமாக்காதீங்க. ஆன்மீகத்தை வச்சு நம்ம வந்து காசு காசுன்னு வரவங்களை பக்தர்களை வந்து கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. பிரியப்பட்டு அவங்களே தரட்டும். அதே மாதிரி ஒரு திருப்பணி நடக்குதா ஒரு போர்டு போட்டுருங்க, ஆலயத்தில் திருப்பணி நடக்குது, உங்களால் முடிஞ்ச கல்லோ மண்ணோ சிமெண்ட்டோ இல்லை காணிக்கையோ செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருங்க. அதை பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. இல்லை திருப்பணி நடக்குதுங்க உங்களால் முடிஞ்சு செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம நவுந்துக்கணும். அதை விட்டு ஏங்க நீங்கள் இந்த அட்டை போட்டே தாங்க ஆகணும், ஏங்க இந்த கோபுரத்தை நீங்கள் கட்டியே தாங்க ஆகணும்னு சொல்லி வரவங்களுக்கு கட்டளை போட்டால் அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கிட்டு ஐயோ நம்ம செலவழிக்கிறாங்களே, இந்த கோயிலுக்கே நம்ம போகக்கூடாது, சாமியை கும்பிட, சாமி வச்சு வாய்ந்தது தான், ஆனால் அங்கே இருக்கிற பூசாரி இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு அடுத்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க, அடுத்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் இந்த விஷயங்கள் வீடியோ பாருங்கள். சில விஷயங்கள் இருக்குது, தவறு நடக்குது, அதெல்லாம் நம்ம திருத்திக்கணும். என்கிட்ட ஒரு பழக்கங்கள் இருந்தாலும் அதை நான் திருத்தத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நான் எனக்கு கூட ஒரு பிரச்சனைகள் இருக்குது, நானே கூட ஒரு ஆணத்தில் ஒரு தவறுகள் பண்ணுறேன்னா கூட அதை நம்ம திருத்திக்கணும். இது தடவை நேற்று இப்படி பண்ணிட்டேனே, இனிமேல் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு நம்ம வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம அம்மா நம்மக்கிட்ட அல்வாளிப்பா, அம்மா வந்து நேரம் மட்டும் நிற்பா. தெய்வத்துக்கு பயப்படுங்க. தெய்வம் கண்ணுக்கு தெரியாத தெய்வம் இல்லை, கட்டாயம் கண்ணுக்கு நமக்கு தெரிஞ்சா அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கு தெய்வம் இல்லைன்னா எப்படியா வருது? அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கு தெய்வம் இருக்குது, வர பக்தர்களுக்கு தெய்வம் இருக்குது. அவங்க நம்பி பக்தர்கள் நம்பி நம்மளை வராங்க. ஐயோ தெய்வம் உக்கிரமான தெய்வம், காளி அவ பிரத்யங்கரா தேவிங்கிறாங்க. சில பேர் அந்த பயம் இல்லாதே அருள்வாக்கு சொல்கிறாங்க. எப்படி தான் சொல்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. பயமே இல்லை, நல்லாவே போய் சொல்கிறாங்க, நல்லா வர பக்தர்கள்லாம் ஏமாத்துறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து ஒரு ஆலயம் என்பது புனிதம். ஆலயம் என்பது ரொம்ப மதிப்பாக இருக்கணும், மரியாதையாக இருக்கணும், நடத்தணும். அதே மாதிரி ஆலயத்தில் வந்து நம்ம வந்து சில தவறுகள் பண்ணாதீங்க. பூசாரிகளாக இருக்கட்டும், அந்த தவறுகள் பண்ணக்கூடாது. கோயில் ஆலயத்தில் வந்து எந்த ஒரு அமைதியாகத்தான் கோயில் ஒழிய நம்ம உடைய அமைதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு ஒரு ஆலயத்தில் இருந்துக்கிட்டு ஒரு அமைதி இல்லாத, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம கோயில் ஆலயம்னாவே சாப்பிட்டு மொதல் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. சில பூசாரிங்க பண்ணுறாங்க தப்பு. வாயில் சாப்பிட்றது, அதை வாயை வந்து கொப்பளிக்கிறது இல்லை, உமிழ்நீரை முழுங்குறது இல்லை, கை கால் கழுவுறது இல்லை, அப்படியே போய் சாமிக்கு போய் தீபாராதனை காமிக்கிறது. அப்புறம் எப்படி அவங்களுக்கு உடம்புல நோய் தீரும்? சொல்லுவாங்க, எனக்கு நெஞ்சு வலி வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, நெஞ்சே கிழிச்சாங்க, பிளந்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போ உடம்புல ஆண்டவன் உண்டாக்குற ஏதாவது ஒரு வழியில் உண்டாக்குறவன் நிற்கும். ஆனால் அது யாரும் சொல்ல மாட்டாங்க. இயற்கை உடம்புல பிரச்சனை வந்தால் ஆஸ்பத்திரி போய் தான் செய்யணும். தப்பு யாராவது உணர்வாங்களா? அம்பாள் இருந்து ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் தர அம்மா, அது யாராவது உணர்றாங்களா? ஒரு கோயிலத்தில் ஆலயத்தில் எப்படி இருக்கணும், பூசாரினா எப்படி இருக்கணும்? என்னோடய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்மாவுக்கு பூஜை பண்ணாலும் சரி, அல்ல சொன்னாலும் சரி, எந்த பட்டினியாக கூட இருப்பேன், விரதமாக கூட இருப்பேன். சாப்பிட்டு சொல்கிறது, வாயில் மென்னுக்கிட்டே போய் உள்ளே சாப்பிட்டே போய் உள்ளே போய் அம்பாளுக்கு தீபாரத்தம் கட்டுறது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சில பேர் தெய்வத்தை தெய்வமாக மதித்து மரியாதை கொடுத்தா தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அருளும் சிறப்பாக இருக்கும். ஓம் சக்தி.